அகத்துல வந்து அமைதி, அதை தரக்கூடியது தியானம். தொடர்ச்சி தொடர்ந்து பயிற்சி செய்துட்டே வரணும். அமைதியின்மை இருந்ததுனாக்கா அதை போக்குறதுக்காக நிறைய தியானம் பண்ணிட்டே வரணும். அதுக்கப்புறம் வந்து புறத்துல வந்து ஆஹ் எல்லாத்தையும் ஏத்துக்க சகிப்புத்தன்மை, எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுக்குள்ள மனப்பக்குவத்தை வச்சுக்கணும். சோ அதனால அப்படி இருக்கும்போது இந்த பொறுமை வந்துடுச்சுனாக்கா, வெளியில பொறுமையும் உள்ளுக்குள்ள அமைதியும் இருந்துடுச்சுனாக்கா அதை விட திருப்தியான வாழ்க்கை யாருக்கும் இருக்க முடியாது. ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை, எது எப்படி இருந்தாலும் சரி, எனக்கு திடீர்னு கிளம்பணும், ஆஹ் ஆனா வந்து அங்க ஆஹ் பஸ்ஸுல ஏற போனா பஸ் நிக்காமலே போயிடுச்சு, அடுத்த பஸ் எத்தனை மணி ஒரு மணி நேரம் கழிச்சுதான் சொல்றாங்க, ஒரு மணி நேரம் அந்த வெயில நான் நிக்கதான் வேணும், உட்கார்ந்து கூட கூட இடம் கிடையாது, என்ன பண்ண முடியும்? அப்ப அதை சகிச்சுக்குவோம் இல்லையா? அதை யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்டா சொல்லாம அதை சகிச்சுக்கும் போது அந்த அங்க வந்து சகித்து சகிப்பு தன்மை ஜாஸ்தியாகுது, பொறுமை வளருது. சோ அந்த பொறுமையும் வெளியில பொறுமையும் உள்ளுக்குள்ள வந்து அமைதி, இது ரெண்டும் இருந்தாதான் நம்ம வளர்த்திட்டாதான் நம்மளுக்கு வந்து முழுமையான திருப்தி மனசுல கிடைக்கும்.